பிரதமர் மோடி தலைமையில் ஆட்சி அமைப்பதற்கு மேலும் பத்து எம்பிக்களின் ஆதரவு கிடைத்திருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. அவர்கள் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் வருகிறது. நம்முடைய செய்தியாளர் ரமேஷ் கூடுதல் விவரங்களோடு இணைகின்றார். ரமேஷ், யார் யார் இந்த பத்து எம்பிக்கள், எந்த ஊரு, எந்த கட்சியை சேர்ந்தவர்கள்?
அதாவது நேற்று நடைபெற்ற மக்களவை தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை சுயேட்சைகள் அதிகம் கவனம் பெற்றிருக்கிறார்கள். ஏனென்றால் கடந்த முறையை விட இதுவரை இல்லாத அளவுக்கு சுமார் ஏழு சுயேட்சைகள் தனித்து போட்டியிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடியிருக்கிறார்கள். பாஜகவிற்கு தற்போது ஆட்சி அமைக்க தேவையான எண்ணிக்கை என்பது குறைவாக இருக்கிறது. அதாவது கூட்டணியோடு சேர்ந்து பாஜகவுக்கு பெரும்பான்மை இருந்தாலும் கூட தனித்து அந்த பெரும்பான்மை என்பது இல்லாமல் இருக்கிறது. இந்த நிலையில்தான் மற்ற கட்சிகளுடைய ஆதரவை பாஜக தொடர்ந்து கோரி வருகிறது. இந்த நிலையில் சுயேட்சைகள், சிறு கட்சிகள் உள்ளிட்ட சுமார் பத்து எம்பிக்கள் பாஜகவை ஆதரிக்க முன்வந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. நான் முன்பே குறிப்பிட்டது போல ஏழு சுயேட்சை வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றனர். புர்னியா தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ராஜேஷ் ரஞ்சன் என்கிற பப்பு யாதவ், அதே போல மகாராஷ்டிர மாநிலம் சங்லி மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற விஷால் பாட்டீல். இந்த விஷால் பாட்டீலை பொறுத்தவரை அவர் நேற்றே சொல்லிவிட்டார், நாங்கள் பிரதமருக்கு ஆதரவு அளிக்க தயாராக இருக்கிறோம் என்று. இவர் ஒரு முன்னாள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அவருடைய அப்பா பல முறை முதல்வராக கூட இருந்திருக்கிறார். இந்த முறை காங்கிரஸில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதன் காரணமாக அவர் தனித்து போட்டியிட்டார். ஆனால் அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். அதே போல கடூர் சாஹிப் மக்களவை தொகுதியில் போட்டியிட்ட அம்ரித் பால் சிங், இவர் தற்போது அசாம் மாநிலம் திப்ருகர் சிறையில் இருக்கிறார். தமான் தையுவில் போட்டியிட்ட பட்டேல் உமேஷ் பாய், பாராமுல்லா தொகுதியில் போட்டியிட்ட இன்ஜினியர் ரஷீத். இந்த இன்ஜினியர் ரஷீத் தான் தேசிய மாநாட்டு கட்சியினுடைய தலைவர் ஒமர் அப்துல்லாவை பாராமுல்லா தொகுதியிலே தோற்கடித்தவர். லடாக் யூனியன் பிரதேசத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய முகமது ஹனீஃபா. இப்படி ஏழு சுயேட்சைகள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இவர்களில் யார் யார் தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள் என்பது இன்னும் உறுதியாகவில்லை. இருப்பினும் இவர்களில் பல சுயேட்சை வேட்பாளர்கள் மற்றும் சிறு கட்சிகளை சேர்ந்த சிலரும் பாஜகவுக்கு நாங்கள் ஆதரவளிப்போம் என உறுதியளித்திருக்கின்றனர். அமித்ஷா தனிப்பட்ட முறையில் இவர்கள் அனைவருடனும் தொலைபேசியில் பேசி ஆதரவை கோரியிருக்கின்றார். அவர்களும் நாங்கள் பாஜக கூட்டணிக்கு ஆதரவளிப்போம் என்கிற உறுதியை அவர்கள் அளித்திருக்கின்றனர். இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த சுயேட்சைகள் தங்களை பாஜகவில் இணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கூட அதிகம் இருக்கின்றது. அப்படி இவர்கள் அனைவரும் தங்களுடைய பாஜகவில் இணைத்துக் கொண்டால் பாஜகவினுடைய தனிப்பட்ட பலம் என்பது நூ இருநூத்தி நாற்பதிலிருந்து இருநூத்தி நாற்பத்தி ஐந்து அல்லது